edapadi palinasamy அவர்களை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பயங்கரமாக வந்து விமர்சனம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருந்த தேமுதிக அதிமுக கூட்டணிக்கான முடிவை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு தாட்டோட வந்து முடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். என்ன நடந்தது டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக அதிமுக கூட்டணியில் தான் வந்து அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை வந்து சந்தித்தது. தேமுதிக கூட்டணி அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக வந்து இருந்தது. ஸோ தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி சீட்டு வந்து ஒன்று தருகிறோம் அப்படின்னு சொல்லி தேமுதிகவுக்கு வாக்குறுதி வந்து கொடுத்தது. பொதுவாக வந்து அதி அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த ஆட்சி காலத்திலும் சரி, எம்ஜிஆர் அவர்கள் இருந்த ஆட்சி காலத்திலும் சரி, எந்த விதமான தேதியும் குறிப்பிடாமல் எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ணாமல் தான் கூட்டணிக்கான விஷயத்தை வந்து பேசுவாங்க. முக்கியமாக எம்பி சீட் தருவது விஷயம்லாம் வந்து வாய்மொழியாக தான் பேசுவாங்க. ஆனால் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களும் சரி, எம்ஜிஆர் அவர்களும் சரி அதை நிறைவேற்றி விடுவார்கள். இந்த டைம் வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யலை. ஸோ வந்து தேமுதிகவுக்கு எம்பி சீட் வந்து கொடுக்காம அதிமுகவில் இருக்கும் அவங்களோட நிர்வாகிகளுக்கு எம்பி சீட் வந்து கொடுத்தாங்க. இதுக்கான மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த நெருக்கடி தான். ஆல்ரெடி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமை பதவி வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்து அதிமுகவில் வந்து இருந்து கொண்டு இருக்கு. இந்த சமயத்தில் அதிமுக தொண்டர்களையும் அதிமுக நிர்வாகிகளையும் சமாதானப்படுத்தணும், தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்றால் எம்பி சீட் வந்து அதிமுக நிர்வாகிகளுக்கு கொடுக்க வேண்டும். மாறாக தேமுதிக நிர்வாகிகளுக்கு எம்பி சீட் வந்து கொடுத்து விட்டால் அது வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அடியாக வந்து விழுந்துவிடும். அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் தேமுதிகவுக்கு கொடுக்காம அதிமுகவுக்கு கொடுத்தாங்க. அதே சமயம் தேமுதிகவோட வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் வந்து தேமுதிக பிரேமலதா விஜயகாந்தை சமாதானப்படுத்தி இந்த முறை வந்து உங்களுக்கு நாங்கள் எம்பி சீட் வந்து தருகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் முடிச்சிட்டு அப்புறமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தேமுதிக கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. இது அஃபிஷியலாக தேமுதிக அறிவித்திருந்தது. தேமுதிக அதிமுக அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அக்ரிமெண்ட்டை பற்றி எந்த விதமான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டையும் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து வெளியிடவில்லை. இந்த சமயத்தில் வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தேமுதிக அதிமுக கூட்டணியை தான் சந்திக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பல விஷயங்கள் வந்து பேசினாங்க. அப்போவே வந்து சின்னதாக வந்து தேமுதிக மீது டவுட் வந்து வந்தது. அதை தொடர்ந்து வந்து தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட நீங்கள் வந்து திமுக கூட்டணியில் வந்து இணைய போகிறீர்களா அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க சொன்ன பதில் என்னென்னா, ஸோ கூட்டணிக்கான எந்த விதமான அறிவிப்பும் என்னால் இப்போதைக்கு வெளியிட முடியாது. ஸோ ஜனவரி மாதம் கடல் கடலூரில் பிரம்மாண்டமான மாநாடு வந்து இருக்குது, அந்த மாநாட்டில் கூட்டணிக்கான எல்லா அறிவிப்பும் வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் ஜனவரி மாதம் எதிர்பார்த்து காத்திருந்த சமயத்தில் நேற்று நடந்த பொதுக்குழு கூட்டத்தில், பூத் கமிட்டி பொதுக்குழு கூட்டத்தில் ரொம்ப ஷாக்கான விஷயத்தை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி மீது வந்து பயங்கரமாக அது விமர்சனம் வந்து செஞ்சுருக்காங்க.
எம்பி சீட் தேர்வின் போது வந்து எங்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்தா எங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க மீது வைத்த நம்பிக்கை நம்பிக்கையில் நாங்கள் காத்திருந்தோம். அந்த காத்திருமைக்கு எங்கள் முதுகில் குட்டி விட்டார், சேர்த்து தருவதாக சொல்லி ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சிருக்காங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலங்களில் கூட்டணி ஒப்பந்தம் செய்யும் போது எந்த விதமான தேதியும் குறிப்பிடாமல் கையெழுத்து இடுவது தான் வழக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பயங்கரமாக வந்து விமர்சனம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருந்த தேமுதிக அதிமுக கூட்டணிக்கான முடிவை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு தாட்டோட வந்து முடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். என்ன நடந்தது டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக அதிமுக கூட்டணியில் தான் வந்து அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை வந்து சந்தித்தது. தேமுதிக கூட்டணி அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக வந்து இருந்தது. ஸோ தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி சீட்டு வந்து ஒன்று தருகிறோம் அப்படின்னு சொல்லி தேமுதிகவுக்கு வாக்குறுதி வந்து கொடுத்தது. பொதுவாக வந்து அதி அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த ஆட்சி காலத்திலும் சரி, எம்ஜிஆர் அவர்கள் இருந்த ஆட்சி காலத்திலும் சரி, எந்த விதமான தேதியும் குறிப்பிடாமல் எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ணாமல் தான் கூட்டணிக்கான விஷயத்தை வந்து பேசுவாங்க. முக்கியமாக எம்பி சீட் தருவது விஷயம்லாம் வந்து வாய்மொழியாக தான் பேசுவாங்க. ஆனால் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களும் சரி, எம்ஜிஆர் அவர்களும் சரி அதை நிறைவேற்றி விடுவார்கள். இந்த டைம் வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யலை. ஸோ வந்து தேமுதிகவுக்கு எம்பி சீட் வந்து கொடுக்காம அதிமுகவில் இருக்கும் அவங்களோட நிர்வாகிகளுக்கு எம்பி சீட் வந்து கொடுத்தாங்க. இதுக்கான மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த நெருக்கடி தான். ஆல்ரெடி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமை பதவி வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்து அதிமுகவில் வந்து இருந்து கொண்டு இருக்கு. இந்த சமயத்தில் அதிமுக தொண்டர்களையும் அதிமுக நிர்வாகிகளையும் சமாதானப்படுத்தணும், தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்றால் எம்பி சீட் வந்து அதிமுக நிர்வாகிகளுக்கு கொடுக்க வேண்டும். மாறாக தேமுதிக நிர்வாகிகளுக்கு எம்பி சீட் வந்து கொடுத்து விட்டால் அது வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அடியாக வந்து விழுந்துவிடும். அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் தேமுதிகவுக்கு கொடுக்காம அதிமுகவுக்கு கொடுத்தாங்க.
அதே சமயம் தேமுதிகவோட வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் வந்து தேமுதிக பிரேமலதா விஜயகாந்தை சமாதானப்படுத்தி இந்த முறை வந்து உங்களுக்கு நாங்கள் எம்பி சீட் வந்து தருகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் முடிச்சுட்டு அப்புறமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தேமுதிக கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. இது அஃபிஷியலாக தேமுதிக அறிவித்திருந்தது. தேமுதிக அதிமுக அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அக்ரிமெண்ட்டை பற்றி எந்த விதமான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டையும் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து வெளியிடவில்லை. இந்த சமயத்தில் வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தேமுதிக அதிமுக கூட்டணியை தான் சந்திக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பல விஷயங்கள் வந்து பேசினாங்க. அப்போவே வந்து சின்னதாக வந்து தேமுதிக மீது டவுட் வந்து வந்தது. அதை தொடர்ந்து வந்து தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட நீங்கள் வந்து திமுக கூட்டணியில் வந்து இணைய போகிறீர்களா அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க சொன்ன பதில் என்னென்னா, ஸோ கூட்டணிக்கான எந்த விதமான அறிவிப்பும் என்னால் இப்போதைக்கு வெளியிட முடியாது. ஸோ ஜனவரி மாதம் கடல் கடலூரில் பிரம்மாண்டமான மாநாடு வந்து இருக்குது. அந்த மாநாட்டில் கூட்டணிக்கான எல்லா அறிவிப்பும் வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் ஜனவரி மாதம் எதிர்பார்த்து காத்திருந்த சமயத்தில் நேற்று நடந்த பொதுக்குழு கூட்டத்தில், பூத் கமிட்டி பொதுக்குழு கூட்டத்தில் ரொம்ப ஷாக்கான விஷயத்தை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி மீது வந்து பயங்கரமாக அது விமர்சனம் வந்து செஞ்சுருக்காங்க. எம்பி சீட் தேர்வின் போது வந்து எங்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்தா எங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க மீது வைத்த நம்பிக்கை நம்பிக்கையில் நாங்கள் காத்திருந்தோம். அந்த காத்திருமைக்கு எங்கள் முதுகில் குட்டி விட்டார், சேர்த்து தருவதாக சொல்லி ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சிருக்காங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலங்களில் கூட்டணி ஒப்பந்தம் செய்யும் போது எந்த விதமான தேதியும் குறிப்பிடாமல் கையெழுத்து இடுவது தான் வழக்கம். அதே போல தான் எடப்பாடி பழனிசாமி மீதும் நம்பிக்கை வைத்தோம். ஆனால் அவர் வந்து கடைசியில் எங்களை ஏமாற்றி விட்டாங்க. அதுதான் நாங்கள் ஏமாறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக வரும் கூட்டங்கள் அனைத்தும் பொய்யான கூட்டங்கள். ஸோ பக்கத்து ஊர்களிலிருந்து பணம் கொடுத்து கூட்டு கூப்பிட்டு வருகிறார்கள், இது உண்மையான கூட்டம் கிடையாது அப்படி சொல்லி எடப்பாடி பழனிசாமி மீது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பயங்கரமாக அது விமர்சனம் செஞ்சுருக்காங்க. இதன் மூலம் வந்து அதிமுக தேமுதிக கூட்டணி வந்து முடிவுக்கு வருமா அப்படிங்கிற அச்சம் வந்து அதிமுக நிர்வாக.